அல் ஜசீரா அலுவலகத்தை மூட இஸ்ரேல் உத்தரவு, தேசிய பாதுகாப்பு மிரட்டல் விடுப்பதாக விளக்கம். சர்வதேச தொலைக்காட்சி சேனலான அல் ஜசீராவின் இஸ்ரேல் அலுவலகங்களை மூடுவதற்கு இஸ்ரேல் தகவல் ஒலிபரப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. போர் அவசர நிலை பிரகடனம் அமலில் இருப்பதால் வெளிநாட்டு செய்தி சேனல்களை மூடுவதற்கு அந்நாட்டு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் அடிப்படையில் இஸ்ரேலில் உள்ள அல் ஜசீராவின் அலுவலகங்கள் மூடப்பட்டு செயல்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இது மட்டுமின்றி இஸ்ரேலில் அல் ஜசீரா சேனலை யாரும் பார்க்காத வகையில் சேட்டிலைட் மற்றும் கேபிள் நெட்வொர்க், டிடிஎச் சேவைகளும் முடக்கப்படும் என தெரிகிறது. இது மட்டுமின்றி அல் ஜசீராவின் இணையதளத்தை கூட இஸ்ரேலில் இருந்து பார்க்க முடியாது என தெரிகிறது. இந்த தடை முப்பது நாட்களுக்கு நீடிக்கும் என்றும் தேவைப்பட்டால் மேலும் நீட்டிக்கப்படும் என இஸ்ரேல் கூறியுள்ளது. ஆரம்பம் முதலே ஹமாஸ் அமைப்புக்கு உதவி செய்யும் வகையிலும் இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையிலும் அல் ஜசீரா செயல்பட்டதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது.